உடலில் இந்த 9 பகுதிகளில் மச்சம் இருந்தால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. மச்ச சாஸ்திரம் என்பது மனித உடலில் இயற்கையாக தோன்றும் மச்சங்களின் அமைவிடத்தை வைத்து ஒருவருடைய குணாதிசயங்கள் மற்றும் எதிர்கால பலன்களை கணிக்க உதவும் ஒரு பண்டைய சாஸ்திரமாகும். நெற்றியில் மச்சம் இருந்தால் நீங்கள் புத்திசாலியாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் உங்களுக்கு பணம் சேர்ப்பதில் திறமை இருக்கும். பாதத்தில் மச்சம் இருந்தால் உங்களுக்கு பயணம் செய்ய மிகவும் பிடிக்கும். மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். காதில் மச்சம் இருந்தால் நீங்கள் அறிவாளியாக இருப்பீர்கள். நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தோள்பட்டையில் மச்சம் இருந்தால் நீங்கள் பொறுப்புள்ளவராகவும் கடினமாக உழைப்பவராகவும் இருப்பீர்கள். முதுகில் மச்சம் இருந்தால் நீங்கள் நேர்மையானவராகவும் வெளிப்படையானவராகவும் இருப்பீர்கள். கழுத்தில் மச்சம் இருந்தால், குறிப்பாக கழுத்தின் பின்புறத்தில் இருந்தால் திடீரென பணம் அல்லது வெற்றி கிடைக்கும். கன்னத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள் உறுதியான மனதுடன் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். புருவத்தில் மச்சம் இருந்தால் காதல் மற்றும் பணத்தில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்.